கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை உயர்த்தி வைத்து அழகு பார்க்கக்கூடிய கர்த்தர். அநேகர் கண்டிப்பாக உன்னை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைப்பேன், உனக்கு நன்மைகளை தருவேன் அப்படின்லாம் வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் செயல் அப்படின்னு வரும்பொழுது அதற்கு நேர்மாறாக இருக்குது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரோ நம்மை உயர்ந்த இடங்களிலே ஏறி இருக்கும்படியாக பண்ணி நம்மை அழகு பார்க்கிற ஆண்டவர். ஆம், கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். தாழ்ந்தவனையும் அதிகாரியாக வைக்கக்கூடிய கர்த்தர், தமக்கு சித்தமானவனை அதிகாரியாக வைக்கக்கூடிய கர்த்தர். இந்த காலை வேளையிலே உயர்வுகளுக்காக, வரவேண்டிய நன்மைகளுக்காக காத்திருக்கிறீர்களா? எனக்கு வரவேண்டிய நன்மைகள் இன்னும் வரலை, எனக்கு வரவேண்டிய உயர்வுகள் இன்னும் வரலை அப்படின்னு காத்திருக்கிறீர்களா? பொறுமையாக இருங்க. ஏற்ற வேளையிலே உங்களுக்கு உயர்வை கர்த்தர் கட்டளையிடுவார். எகிப்து தேசத்திலே அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்பை கர்த்தர் உயர்ந்த இடத்திலே வைக்கவில்லையா? ஆதியாகமம் 41-43 வாசிக்கும் பொழுது, எகிப்து பார்வோன் தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேலே யோசேப்பை ஏற்றி தண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக வைத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் 7:10 ராஜா யோசேப்பை அதிகாரியாக ஏற்படுத்தினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தம்பி, அன்பு தங்கச்சி, அருமையான சகோதரா, அருமையான சகோதரி, கர்த்தர் இந்த ஆண்டிலே தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி கோணலான எல்லா காரியங்களையும் நேராக்கி உங்களை உயர்ந்த இடத்திலே வைப்பார். மேல் அதிகாரிகள் கண்களிலே, நிர்வாகத்தார் கண்களிலே உங்களுக்கு கர்த்தர் தயவை தருவார். நீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிற வழக்குகளிலே கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் 8:16 என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிகாரியாயிருக்கும்படி தாவீதையே தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எத்தனையோ யுத்த வீரர்கள், யுத்த தந்திரங்களை கற்றவர்கள், தளபதிகள், முன்னோடிகள் எத்தனை பேர் இருந்தாலும் ஆடு மேய்த்த தாவீதை கர்த்தர் தெரிந்து அவனை யுத்த புருஷனாக்கி அவனை இஸ்ரவேல் தேசத்தின் மேலே அதிகாரியாக வைத்தார். ஆம், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்தக்கூடிய கர்த்தர் இந்த ஆண்டிலே ராஜாக்களை தள்ளுவார், புதிய ராஜாக்களை ஏற்படுத்துவார், பலவான்களை அவனுடைய சிங்காசனத்திலிருந்து தள்ளி விடுவார். ஆம், யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கு தடையாய் இருக்கிறார்களோ அவர்களுடைய சிங்காசனங்களை கண்டிப்பாய் கர்த்தர் தள்ளிவிடுவார். உங்களுக்கு மகிமையான சிங்காசனத்தை, மகிமையான ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஏற்படுத்துவார். பாருங்களேன், மொர்தெகாயை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று சொல்லி ஆமான் அநேகம் ஆயிரம் சதித்திட்டங்களை தீட்டினான். ஆனால் என்ன நடந்தது? எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 15ஆம் வசனம் வாசித்து பாருங்க. ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தன்னுடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தார். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தாள். ஆம், அதிகாரமாகிய மோதிரங்கள் உங்களுடைய கைகளிலே போடக்கூடிய வேலை அல்லது நேரம் கடந்து வந்து விட்டது. எதற்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களோ அந்த காரியம் உங்களுக்கு சீக்கிரத்திலே நிறைவேறப் போகிறது. அநேகத்தின் மேலே கர்த்தர் உங்களை அதிகாரியாக தூக்கி நிறுத்தப் போகிறார். பயம் வேண்டாம். சத்ருவின் தாடைகளை கர்த்தர் தகர்த்து போடுவார். உங்களுடைய தலைகளையோ கர்த்தர் நிமிர்த்துவார். என்னை நிமிர்ந்து நடக்க பண்ண கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் என்று சொல்லுவீங்க. பிரியமானவர்களே, பாபிலோன் தேசத்திலே அடிமையாக கொண்டு வரப்பட்ட வாலிபர்கள்தான். ஆனாலும் அந்த வாலிபர்களுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் எல்லா அறிவையும் புத்தியும் விவேகத்தையும் கர்த்தர் கொடுத்து தானியேலை பாபிலோன் மாகாணம் முழுவதற்கும் அதிபதியாகவும் சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் வைத்தான் என்று தானியேல் 2:48 வாசிக்கிறோம். ஆம், தானியேலுக்குள்ளாக விசேஷித்த ஆவி, ஞானத்தின் ஆவியானவர், அறிவின் ஆவியானவர், புத்தியின் ஆவியானவர், ஆலோசனையின் ஆவியானவர் இருந்தபடியினாலே ஒரு தேசம் முழுவதும் தானியேல் அதிகாரியாக ஏற்படுத்தப்பட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு நீங்கள் இருக்கிற ஸ்தலங்களிலே உங்களை அதிகாரியாக ஏற்படுத்தும்படியாக விரும்புகிறார். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஞானம், உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அறிவு, உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபை, இவைகள் எல்லாம் விருதாவாய் இருக்கவில்லை. பூமியின் உயர்ந்த இடங்களிலே அவனை ஏறியிருக்கும்படியாக பண்ணி யாக்கோபுடைய சிறப்பான சுதந்திரத்தாலே அவனை நான் போஷிப்பேன் என்ற அந்த வசனத்தின்படி சிறப்பான ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி கடந்து வந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை அழகு பார்க்கிறார். அதிகாரியாக உயர்த்தி அழகு பார்க்கிறார். தடைகளை கண்டு தள்ளாட வேண்டாம், துவண்டு போக வேண்டாம். தடைகள் நீக்கப்படும். உயர்ந்த ஸ்தலம் உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணப்படும். சீக்கிரத்திலே நன்மையான ஈவுகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமேன், ஆமேன்.